எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மட்டும் தான் அறுவடை பார்ப்பேன். கத்திரிக்காயில் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சின்னதும் பெருசுமா அன்றைக்கி ஆனால் இந்த கலரில், அதாவது க்ரீன் கலர் கத்திரிக்காய், குண்டு பெரிய கத்திரிக்காய், சின்னது நாட்டு கத்திரிக்காய், ரெண்டும் பறிக்க பாருங்கள். எப்போவுமே எனக்கு சாம்பாருக்கு பார்த்தாலும் காரக்குழம்பு வச்சாலும் ஒன்று அல்லது ரெண்டு போதும். ஏன்னா பெரிய கத்திரிக்காய்னா ஒரு கத்திரிக்காய் போதும், சின்ன கத்திரிக்காய்னா ரெண்டு மூணு. ஆனால் இன்றைக்கி சின்ன கத்திரிக்காயும் இருக்குது, பெரிய கத்திரிக்காயும் இருக்குது. ஏன்னா பறிக்கிற ஸ்டைலில் இருக்குது, அதை விட்டுட்டோம்னா அப்புறம் வேஸ்ட்டாக போய்டும் இல்லைங்களா? அதை நான் எக்ஸ்ட்ரா இருந்தால் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிப்பேன். இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும்தாங்க அறுவடை. ஏன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் பறிக்கிற ஸ்டேஜில் ரெண்டு மூணு இருக்குது, அதனால் அதை பறிச்சிடலாம். பாருங்கள், ஒவ்வொரு கத்திரிக்காயும் நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்கு இல்லைங்களா? நம்ம வீட்டில் இந்த மாதிரி பெருசு பெருசாக கத்திரிக்காய் காய்க்கும்போது நமக்கு அதோட என்னங்க சந்தோஷம். கத்திரிக்காய்னு இல்லை, எந்த காய் வீட்டில் காய்ச்சாலும் நம்ம ஆர்கானிக் முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத உடம்புக்கு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? எப்பயும் நான் சொல்கிறதாங்க, ஒரு 4 தொட்டி செடி வச்சு பாருங்கள். அப்புறம் வந்துட்டு ஒரு 2 வெண்டைக்காய் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. ஆனால் வெண்டைக்காய் பறித்தது எப்போயுமே நான் 1 2 இருந்தால் அப்படியே சாப்பிட்ருவேங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பச்சையாக வெண்டைக்காய் சாப்பிட்றது, ரொம்ப நல்லது, பிடிக்கும். பறித்ததுமே பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருக்கிற வெண்டைக்காய் அப்படியே சாப்பிட்ருவேன். அதுவும் இன்றைக்கி ஒரு 2-3 வெண்டைக்காய் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செடியை வர ரொம்ப நாளாக வெயிலில் காய்க்கவே இல்லைங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சது தான் பார்த்திங்கன்னா பூ நின்றுச்சு. வெயில் டைம்லாம் பார்த்திங்கன்னா பூ வச்சு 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 அப்படியே கொட்டிக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ மழை வந்தது தான். இதை பாருங்கள், தரையிலே வச்சு எடுத்துட்டேன் நான். நான் எப்பயுமே தொட்டி மேலே வச்சு தான் வீடியோ எடுப்பேன். இன்றைக்கி தரையிலே வச்சு எடுத்துட்டேன். இவ்வளோ தான் நான் பறித்தது. நாலே 4 கத்திரிக்காய், 2 வெண்டைக்காய் பறித்தேன், 1 சாப்பிட்டேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 பச்சை மிளகாய் பறிச்சிட்டேன். பிடிச்ச லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.